உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் ஜோதிட சொந்தங்களே, Dr.Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி நிறைய பலாபலன்களை நீங்கள் பெறலாம். அன்றாடம் வருகின்ற தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகி வெற்றி நடையை போட வைக்கும் அருமையான மந்திரம் இது. அன்பர்கள் கவனம் செலுத்தி மனதிலே இருத்தி நற்பலனை பெறலாம். விநாயகரின் குறிப்பிலிருந்து வில்வம், வேம்பு, அரசு, மந்தாரை, அத்தி, அரைநெல்லி, நாவல், வாகை ஆகிய 9 விருட்சங்களுடன் விநாயகர் காட்சி தருவது அபூர்வம். பொதுவாக மேற்கூறிய மரங்கள் எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தது. புத்திர பேருக்காக இம்மரங்களை சுற்றி வந்து வணங்குவது நல்லது என்று கணபதியினுடைய குறிப்பிலிருந்து கூறப்படுகிறது. அன்பர்கள் மனதிலே நிறுத்தி நற்பலனை பெறலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 14/1/2024, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடம் சோபகிருது, தமிழ் மாதம் மார்கழி 29வது நாள். மதுரை மீனாட்சி சொக்கநாதர் தெப்பத் திருவிழா தொடக்கம். ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் திருப்பரங்குன்றம் முருகன் பவனி போகி பண்டிகை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலையிலே 3:30 4:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய திதி திரிதியை மதியம் 12:21 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அவிட்டம் மதியம் 2:44 வரை. யோகம் மரண சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசிகள் மிதுனம் மற்றும் கடகமாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற புகழ்பெற்ற பாராட்டை பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புத தொகுப்பின் கீழ் நாம் இன்று கொண்டு வரும் தினப்பலன் தலைப்பு என்னவென்றால், பல ஆண்டுகளுக்கு பின் சனி புதன் சேர்க்கை இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு இனி நல்ல நேரம்தான். ஜோதிடத்தின் படி ஒரு 30 ஆண்டுகளுக்கு பிறகு புதனும் சனியும் இணைய இருக்கின்றார்கள். இதன் காரணமாக இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் வரும். வேத ஜோதிடத்தின் படி கிரகங்கள் சில குறிப்பிட்ட காலங்களில் மற்ற கிரகங்களோடு கூட்டணியை உருவாக்குகின்றன. தற்சமயம் சனி கும்ப ராசியை இப்பொழுது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பிப்ரவரி மாத தொடக்கத்திலே புதன் கும்ப ராசிக்குள் நுழைவார் என்று ஜோதிடம் கூறுகிறது. இதன் காரணமாக 30 ஆண்டுகளுக்கு பிறகு கும்ப ராசியிலே சனி மற்றும் புதன் இணைவு ஏற்பட போகிறது. இந்த சேர்க்கையின் பலன் அனைத்து ராசிக்காரருக்கும் நன்றாகத்தான் இருக்கும். அதில் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் திடீர் திடீர் நிதி ஆதாயங்கள் மற்றும் அதிர்ஷ்டங்களை பெறுவார்கள். அந்த அதிர்ஷ்ட ராசியினர் யார் யார் என்று நாம் இந்த பதிவிலே தெரிந்து கொள்ளலாம். முதலிலே சிம்மம். சிம்ம ராசிக்கு புதன் மற்றும் சனியின் சேர்க்கை சாதகமானதாக இருக்கும். ஏனெனில் உங்கள் ராசியிலிருந்து 7வது வீட்டில் இந்த சேர்க்கை நடக்கப் போகிறது. எனவே நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் உங்கள் திருமண வாழ்க்கையில் பெரிய வெற்றியை பெறலாம். அங்கு நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் நெருக்கமாக இருப்பீர்கள். மேலும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் குறித்த திட்டங்கள் வரலாம். உங்கள் தொழிலே மிகவும் சாதகமான முடிவுகளை பெறுவீர்கள். பணி இடத்திலே பல சிறந்த வாய்ப்புகளை பெறுவீர்கள். சனி உங்கள் ராசியிலே சச மகா புருஷ ராஜ யோகத்தை உருவாக்குகின்றார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்கள் தினசரி வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் சமுதாயத்தில் மிகுந்த மரியாதையுடன் நடத்தப்படுவீர்கள். அடுத்தது மிதுனம். கர்ம வினையை தரும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி புதன் சேர்க்கை உங்களுக்கு சாதகமாக உள்ளது. ஏனெனில் உங்கள் ராசியிலிருந்து 9வது வீட்டில் இந்த சேர்க்கை நடக்க போகிறது. எனவே இந்த நேரத்தில் உங்கள் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். திட்டமிட்டு வெற்றி பெறுவீர்கள். இந்த காலகட்டத்திலே உங்கள் தொழில் சிறப்பாக இருக்கும். அயல் நாட்டு வர்த்தகத்தில் லாபம் பெறலாம். இது தவிர நீங்கள் வேலை தொடர்பான காரணங்களுக்காகவும் பயணம் செய்யலாம். இது மங்களகரமானது. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த மதம் அல்லது புனிதமான நிகழ்விலும் பங்கேற்கலாம். அடுத்த ராசி கும்பராசி. சனி மற்றும் புதன் சேர்க்கை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏனெனில் இந்த சேர்க்கை உங்கள் லக்ன வீட்டிலே நடைபெறுகிறது.
உங்கள் ராசியின் அதிபதியும் சனிதான். எனவே இந்த காலகட்டத்தில் உங்கள் கற்றல் திறன் அதிகரிப்பதை காண்பீர்கள். படைப்பு துறையிலும் நிறைய முன்னேற்றம் அடைவீர்கள். உங்கள் ஆளுமை மேம்படும். அதே நேரத்தில் நிதி திட்டங்கள் உருவாக்க இதுவும் மிக நல்ல நேரம். திருமணமானவர்கள் திருமண வாழ்க்கை இந்த நேரத்திலே அற்புதமாக இருக்கும். மேலும் இந்த நேரத்தில் புதனின் தாக்கத்தால் வேலை வியாபாரத்தில் ஆதாயம் உண்டாகும். தினசரி வருமானம் கூடும். இப்படிப்பட்ட அருமையான கோச்சார பதிவுகளை முன்கூட்டியே கணக்கிட்டு திட்டமிட்டு நீங்கள் தெவிட்டாத இன்பத்தை பெறலாம். மேலும் இதுதான் ஜோதிடத்தினுடைய சிறப்பு அம்சம் என்று வேதத்தினுடைய கண்ணாக திகழ்கின்ற ஜோதிடம் நம்மை வழி நடத்தும் பொழுது நமக்கு ஒரு அசாத்திய தைரியம் வந்து விடுகிறது. அன்பர்களுக்கு இது பல விதத்திலும் முன்கூட்டியே கணித்து உதவி செய்கிறது. நீங்கள் இதை பெற்றவர்கள், ஆகையால் நீங்கள் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள். இப்படிப்பட்ட பதிவை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். இதனுடைய அடுத்த பகுதியாக இருக்கின்ற கடைசி பகுதியிலே இப்பொழுது 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பர்களே, முதலிலே மேஷராசி. இன்று காரியம் அனுகூலமான நாள். புதிய முயற்சி சாதகமாக முடியும். தேவையான பணம் கையில் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். உறவினர்கள் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மாலையிலே நண்பர்கள் சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். அலுவலக பணியில் கூடுதல் கவனம் தேவை. வியாபாரத்தில் பணியாளர்களால் பங்குதாரர்களால் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். சக வியாபாரிகளின் மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பதவி போட்டி பந்தயம் பரீட்சை எழுதுகின்ற வாய்ப்பு இருந்தால் வெற்றி பெறுகின்ற சூழ்நிலைக்கு எட்டிச் செல்வார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ரியல் எஸ்டேட் தூக்கலாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையின் உதவி நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ கிடைத்து இன்ப நிலைக்கு எட்டிச் செல்வார். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
இன்று எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். சிலருக்கு வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சி ஒன்றுக்காக பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். ஆனால் பணியாளர்களுடைய பிரச்சனை ஏற்படும். பங்குதாரர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல் ஆதாயங்கள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் பெருகி பல நன்மைகள் கிடைக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கையிலே வெற்றி நடை போட தன்னம்பிக்கை மிகுந்து காணப்படும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு மாலை வரை சந்திராஷ்ட தினம் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாகனங்களை எச்சரிக்கையாக இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மவுனியாக இருக்க வேண்டும். மேலும் சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு விஷ்ணு சகஸ்ர நாமம் என்ற அரிய மந்திரத்தை ஓதி அந்த சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைத்து கொள்ளலாம். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு மாலைக்கு பிறகு சந்திராஷ்ட தினம் தொடங்குவதால் எதையும் மாலை வேளையிலே நீங்கள் செய்யக்கூடாது. மாலை முதல் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே நீங்கள் மூக்கை நுழைக்கக்கூடாது. சந்திராஷ்ட தினம் இன்று தொடர்வதால் வாகனங்களை எச்சரிக்கையுடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மௌனியாக இருக்க வேண்டும். அபிராமி அந்தாதி என்ற அற்புத மந்திரத்தை சொல்லி இந்த சந்திராஷ்ட தின தீட்சணையை நீங்கள் குறைத்துக் கொள்ளலாம். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று தந்தை வழி உறவுகளால் சங்கடம் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சில எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டாகும். அலுவலக பணிகளிலே உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திருமணம் வேகம் கூட்டும், மன மகிழ்ச்சியை பெருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குழந்தை பேறு மகப்பேறு உண்டாகி குடும்பத்திலே குதுக்குலம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுதல் கிடைத்து வெகுமதி கிடைத்து அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி கூடும். கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். எதிரிகள் வகையிலே எச்சரிக்கையாக இருக்கவும்.
உறவினரிடம் பேசும்போது பொறுமையாகி கடைபிடிக்கவும். மற்றவரிடம் வீண் விவாதத்தில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டு உங்களை கலங்கடிக்கும். உஷாராக இருக்க வேண்டும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் இன்று தேவையில்லாத தொந்தரவுகள் ஏற்படும். அவர்களுடன் பொறுமையாகவும் நிதானமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பணியாளர்களை ஊக்குவித்து தட்டி கொடுத்து இன்றைய அளவிலே அவர்களோடு பகைத்து கொள்ளாமல் வேலை வாங்கவும். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பிற்பகலுக்கு மேல் முக்கியமான முடிவுகள் எதையும் இன்று எடுக்க வேண்டாம். பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் காணப்படும். உங்கள் முயற்சிகளுக்கு பங்குதாரர்களுடைய ஆதரவு கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திடீர் அதிர்ஷ்டம் அது இஷ்டமாகவே வரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிற்பகலுக்கு மேல் நல்ல முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். அதுவரை பொறுமையாக இருக்கும். விசாக நட்சத்திரத்திலே இருப்பவர்கள் உங்கள் முயற்சிகளை நீங்கள் செய்து கொண்டிருக்க வேண்டும். பங்குதாரர்கள் அதுக்கு ஆதரவு கொடுத்து உங்களுக்கு இன்ப நிலைக்கு அழைத்து செல்வார்கள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பாராத பண உறவுடன் திடீர் செலவுகள் ஏற்படும். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நண்பரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையிலே குடும்பத்துடன் உற்சாகமாக பேசி மகிழ்வீர்கள். எதிரிகள் பணிந்து போவார்கள். காரியங்களில் சிறு சிறு தடைகள் உண்டாகும். உறவினர்களால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் மறையும். வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பு தருவார்கள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு வந்து கடன் தொல்லையை மறைக்கும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று குடும்பத்திலே நிம்மதி நிலை மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் நல்ல பெயர், நல்ல லாபத்தை பெற்று இன்று மன நிம்மதியோடு இருப்பீர்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். சகோதர வகையிலே எதிர்பார்க்கும் காரியங்கள் முடிவதிலே தாமதம் உண்டாகும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். தந்தை வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். வாழ்க்கை துணையின் தேவையால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போல் இருக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சின்னத்திரை, பெரிய திரை, வெள்ளித்திரை வாய்ப்புகள் கிடைத்து மகிழ்ச்சி நிலையை அடைவர். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சொத்து, வாகனம் மற்றும் புது எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி நிலைக்கு செல்வர். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியிலே சோகம் ஏற்படும். இருந்தாலும் அவர்களோடு இன்று நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
புது முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாக முடியும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. சிலருக்கு சிறிய அளவிலே ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சரியாகும். உறவினர்களுடன் பேசும்போது வீண் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடித்து நண்பர்களின் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்கத்தின் மூலம் நேர்முக மறைமுக உதவி கிடைத்து மன நிம்மதியை அடைவார்கள். திருவோண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு மகிழ்ச்சி நிலையை எட்டுவர். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொட்டது அனைத்தும் துலங்கும். அதட்டங்கள் அவர்களுக்கு பின்னால் தொடரும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவர்களும் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தையில் நிதானம் தேவை. தாயின் உடல்நலிலே கவனம் தேவை. வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்கும். குடும்பத்தில் உள்ள உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். துர்க்கையை தியானித்து வழிபடுவதன் மூலமாக சிரமங்கள் குறையும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று முன்கோபத்தை தவிர்க்க வேண்டும். காரியமா வீரியமா என்று பார்க்க வேண்டும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்பதால் வார்த்தைகளை பயன்படுத்தும் போது மிக மிக எச்சரிக்கையாக பயன்படுத்த வேண்டும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். பெரிய எதிர்பார்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்காதீர்கள், அது துன்பத்தை தரும். ஆகையால் ஜாக்கிரதையாக இருக்கவும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள். எதிர்பாராத செலவுகள், கடன் வாங்க நேரிடும். முக்கிய முடிவுகளை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. மற்றவர்களிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். அலுவலக பணிகளில் கவனமாக இருக்கும். வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கவும். பங்குதாரர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்று மொழி பேசுகின்ற அன்பர்களால் நன்மை உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அன்னையினுடைய ஆசீர்வாதமும் தந்தையின் ஆசீர்வாதமும் ஓரங்கே வந்து சேர்ந்து மகிழ்ச்சியை கூட்டும் காட்டும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று அனாவசியமாக பேசி பிறர் மனதை பாதிக்க வேண்டாம். பேசும் பொழுது கவனத்தோடு பேச வேண்டும். இல்லை என்றால் மௌனியாக இருக்க வேண்டும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளுடன் தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பல நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.